بني الإسلام على خمس خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் முதல் கடமையாக திகழ்வது அஷ்ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இதில் நாம் முதல் பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியான வணக்கத்துக்குரிய ஒரே நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கையாகும். இந்த கொள்கையின் மீதுதான் இந்த தூய்மையான மார்க்கம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்திருப்பதும் அதில் ஒரு சிறந்த ப படைப்பாக மனிதனை படைத்திருப்பதும் இந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதற்குத்தான். இறை தூதர்கள் ஒவ்வொரு சமூகங்களுக்கு அனுப்பப்பட்டதும் இறைவேதங்கள் அருளப்பட்டதும் இந்த தூய்மையான கொள்கையை நிலைநாட்டுவதற்குத்தான். எனவே இந்த அடிப்படையை மிக தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் விடப்படுகின்ற தவறு என்பது நமது மொத்த நன்மைகளையும் இழக்கச் செய்துவிடும். அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடும் போது ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நபியை நீர் அறிந்து கொள்வீராக, நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இங்கே அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுமாறும் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் இங்கு கூறும்போது அதை நன்றாக கற்று விளங்குமாறு குறிப்பிடுகிறான். அதை ஏதோ கண்மூடித்தனமாகவோ அல்லது வாழையடி வாழையாகவோ ஒரு சடங்காகவோ இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதை நன்றாக கற்று விளங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த வசனத்தின் மூலம் அழைப்பு விடுக்கிறான். ஏனெனில் இதுதான் அறிவுபூர்வமான கொள்கை. இதை தவிர மற்ற அனைத்து சித்தாந்தங்களும் மடமையாகும். ஏனெனில் அவன்தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். இதை நன்றாக கற்று நீங்கள் விளங்கி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறான். இதிலிருந்தே எது விளங்குகிறதென்றால் இதுதான் அறிவுபூர்வமான உண்மையான கொள்கை. இதை தவிர மற்ற அனைத்தும் மடமைகளும் வெறும் கற்பனைகளும் ஆகும். அதிகமானவர்கள் கற்பனைகளையும் ஊகங்களையும் தான் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவைகளுக்கு எந்த ஒரு அடிப்படையோ எந்த ஒரு உண்மையோ அதற்கு இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். எது உண்மை என்றால் மனிதனை படைத்த கடவுள் யாரோ அவனை வணங்குவதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவன் கேட்கிறான், ஹல்மின் ஹாலிகின் கைருல்லாஹி யர்சுகுக்கும், அல்லாஹுவை தவிர படைக்கக்கூடிய கடவுள் வேறு யாரும் இருக்கிறார்களா? உங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் வேறு யாரும் இருக்கிறார்களா என்று அவன் கேட்கிறான். எனவே அவன்தான் யாவற்றையும் படைத்தவன். அது மாத்திரமல்லாமல் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் போது தூய்மையான உள்ளத்துடன் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்றோ அல்லது யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காகவோ அல்லது நாம் இதில் பிறந்து விட்டோம் என்பதற்காகவோ அல்ல. மாறாக இந்த கொள்கையை தூய்மையான உள்ளத்துடன் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும், அது ஒப்புக்கொள்ளப்படும்.
அவன் அல் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் மார்க்கத்தை கலப்பற்றதாக தூய்மையானதாக அவனுக்காகவே ஆக்குங்கள், அவனுக்காகவே நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறான். எனவே தூய்மையான உள்ளத்துடன் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடும் போது, எவர்கள் தூய்மையான உள்ளத்துடன் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை கூறுவார்களோ அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார் என்று நன்மாராயம் வழங்குகிறார்கள். அப்போ தூய்மையான உள்ளத்துடன் கூறுவதென்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. தூய்மையான உள்ளத்துடன் கூறும்போது அதை வாழ்க்கையிலே உண்மைப்படுத்த வேண்டும். அதுதான் அந்த தூய்மைக்குரிய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இதை தூய்மையான உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்வது, அடுத்ததாக இந்த கொள்கையிலே உண்மையாளர்களாக இருப்பது. ஏற்றுக்கொண்ட கொள்கையிலே கொண்ட கொள்கையிலே உண்மையாகவும் உறுதியாகவும் இருப்பது. உண்மையாக இல்லை என்றால் நாளை மறுமையில் ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் சந்திக்கவிருக்கும். ஒருவர் இதை போலியாக ஏற்றுக்கொண்டிருப்பார் என்றால் அதை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இன் அல்லாஹ் அலீமும் பிதாத்தி சுதூர். உங்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் இருப்பவற்றையெல்லாம் அந்த அல்லாஹ் மிக நன்றாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியவற்றை, நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்தையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். யஅலமு மா துசிர்ரூன வமா துஅலினூன். நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியவைகள், மறைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்தையும் அவன் நன்கு அறிபவனாக இருக்கிறான். எனவே அவனை விட்டு எதையும் மறைக்கவோ ஒழிக்கவோ முடியாது, அனைத்தையும் அறிந்தவன். எனவே நாம் இந்த தூய்மையான கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் போது இதில் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். இதற்கு எந்த வகையிலும் நாம் முரண்பட்டு செயல்படக்கூடாது. நாளை மறுமையுடைய நாளில் உண்மைதான் ஒவ்வொருவருக்கும் பயனளிக்கப் போகிறது என்று அவன் தனது திருமறையிலே கூறிக்கொண்டிருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கொள்கையிலே நாம் உண்மையாளர்களாக இருப்பது. அடுத்து நாம் சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வது. வணக்கத்துக்குரியவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை சந்தேகமுற உறுதியாக ஏற்றுக்கொள்வது. அதே போன்று அந்த கொள்கையிலே நாம் உறுதியோடு நிலையாக இருப்பது.
இதில் ஒருவன் சந்தேகம் கொள்ள ஆரம்பிப்பான் என்றால் அவனது கொள்கை அர்த்தமற்றதாகி விடுகிறது. அதற்கு எந்த ஒரு பயனும் அல்லாஹ்விடத்திலே கிடையாது. அதனால்தான் அவன் தனது திருமறையிலே குறிப்பிடும் போது தனது தூதரை பார்த்து என்ன சொல்கிறான்? உமக்கு எது ஏவப்பட்டதோ அதில் நீர் உறுதியாக இருப்பீராக, நிலையாக இருப்பீராக என்று சொல்கிறான். மற்றும் ஒரு இடத்திலே சொல்லும்போது இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, இவர்கள் அல்லாஹுவை எம்முடைய இறைவன் என்று கூறி அதில் உறுதியாக இருப்பார்களோ, நிலையாக இருப்பார்களோ, அவர்களுக்கு தான் அவர்களுடைய மரண வேளையிலே வானவர்களுடைய நற்செய்தி இருக்கிறது, அவர்கள் இறங்கி வந்து அல்லாஹுடைய நற்செய்தியை வழங்குவார்கள் என்று குறிப்பிடுகிறான். எனவே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதில் உறுதியாக இருக்க வேண்டும், உறுதியை கடைபிடிக்க வேண்டும். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் வரலாற்றில் பலவிதமான சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ் பல சோதனைகளுக்கு உட்படுத்துவான். அந்த சோதனைகளின் போது எப்படி அவன் செயல்படுகிறான் என்பதை பார்க்கிறான். எனவே அந்த அடிப்படையிலே இந்த தூய்மையான கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதில் உறுதியோடு நிலையாக இருக்க வேண்டும். சோதனைகள் வரும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது, வளைந்து கொடுத்து விடக்கூடாது, உறுதியோடு இருக்க வேண்டும், உறுதியை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த ஒரே இறைவனுக்கு எதையும் இணையாக்கிவிடக்கூடாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய குற்றமாக, பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கு எதையாவது இணையாக்குவது இருக்கிறதே, அதுதான் பாவங்களில் பெரும் பாவமாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, பாவங்களில் மிக மோசமானது எது என்று கேட்கிறார். அப்போது சொல்கிறார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு ஒன்றை நீ இணையாக ஆக்குவது, நிகராக ஆக்குவதுதான் மிக பெரும் பாவம் என்று சொல்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், இஸ்லாத்தை தவிர உள்ள ஏனைய கொள்கைகளெல்லாம் எதை மக்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறது என்றால், படைத்த ஒருவன் இருக்க எதை எதையோ வணங்குமாறு போதித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அந்த படைத்தவன் தான். அதனால் தான் அவன் குர்ஆனின் மூலம் எப்படி அழைப்பு விடுக்கிறான் என்று சொன்னால், யா அய்யுஹன்னாசு அபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களுடைய ஒரே இறைவனை நீங்கள் வணங்குங்கள், அவன்தான் உங்களை படைத்தான். உங்களுக்கு முன்னிருந்த சமூகங்களை படைத்ததும் அவன்தான். நீங்கள் அவனை வணங்குவதன் மூலம் இறையச்சம் உள்ளவர்களாக மாறலாம், பயபக்தி உள்ளவர்களாக மாறலாம் என்று சொல்கிறான். எனவே அவனை வணங்குமாறு சொல்லிவிட்டு அவன் சொல்கின்ற பண்பென்ன? அவன்தான் உங்களை படைத்தான். அப்போ படைத்த ஒருவனை வணங்குவதை விட்டுவிட்டு அவர்களாகவே உருவாக்கி கொண்ட கற்பனைகளையும் சிலைகளையும் உருவங்களையும் வழிபடுவதென்பது எந்த வகையிலும் அறிவுபூர்வமான ஒரு செயல் அல்ல. எனவே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவன் ஒருவன் தான். அதனால் அவன் எப்படி சொல்கிறான்? ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவன் சாட்சி கூறுகிறான். அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி சொல்கிறான்? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். இன்னும் அவனுடைய வானவர்களும் சாட்சி கூறுகிறார்கள். உலுல் இல்ம், அறிவுடையவர்கள், அறிவை பெற்றவர்களும் சாட்சி கூறுகிறார்கள். இப்போ அறிவுடையவர்கள் உண்மையிலேயே எதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் கற்பனைகளை அல்ல. எவன் உண்மையிலேயே வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக இருக்கிறானோ அவனைத்தான் அறிவுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நன்றாக கண் முன்னாலே தெரிகிறது, அவர்களாகவே உருவாக்கி கொண்டவைகளை அவர்கள் வணங்குகிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி ஒரு அறிவுபூர்வமான செயல் என்று சொல்ல முடியும்? எனவே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் யார்? ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய, மழையை பொழிவிக்கச் செய்கின்ற, பயிர்களை முளைவிக்கச் செய்கின்ற, உயிர்ப்பிக்கச் செய்கின்ற, மரணிக்கச் செய்கின்ற, நம்மை படைத்த, நமக்கு ஒரு வாழ்க்கையை தந்த, இந்த அனைத்தையும் செய்த ஒருவன் இருக்க அவனை விட்டுவிட்டு நாம் சம்பந்தமே இல்லாத ஒன்றை போய் வணங்குவது என்பது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். எனவே அதனால்தான் இது ஒரு மிகப்பெரிய அநியாயமான குற்றம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த கொள்கையை தூய்மையாக உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இறை தூதர்கள் பல அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை மக்களுக்கு மத்தியிலே சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட தூதர்களும் என்ன சொன்னார்கள்? யா கௌமி, தங்களுடைய சமூகத்தை அழைத்து சொன்னார்கள், உஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை மாத்திரம் வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் கிடையாது என்று சொன்னார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், இதுவும் குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய இறை செய்தி எது தெரியுமா? அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய கடவுள் ஒரே கடவுள் தான் என்ற இறை செய்தி தான் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவனைத்தான் வணங்க வேண்டும் என்ற செய்தி தான் வருகிறது. வகதா ரப்புக, உங்களுடைய கடவுள் தீர்ப்பளிக்கிறான், உங்களுடைய நாயன் தீர்ப்பளிக்கிறான். அல்லாஹ் தஅபுது இல்லா ஈயா, அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அவன் தீர்ப்பளிக்கிறான் என்று குர்ஆன் கூறுகிறது. எனவே இப்படி ஆணித்தரமாக சொல்லப்படுகின்ற அடிப்படையான கொள்கை தான் இது. இந்த கொள்கை உலகத்தில் எத்தனை எத்தனை சமூகங்களால் தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த உண்மையை, சத்தியத்தை நாம் விளங்க வேண்டும். விளங்கி நம்மை படைத்த உண்மையான கடவுள் எவனோ அந்த ஒரே கடவுளை நாம் ஏற்று அவனை வணங்கி வழிபட்டு அவனிடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, அவனுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்காதவர்களாக மாறுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.